நீ இல்லை அவ்வளோ பெரிய தாட்டியக்காரன்னா ஏசி அடி, டிசி அடி, சூப்பரண்ட் அடி.
என்ன சார் சொல்கிறீங்க? ம்
நீ பெரிய தாட்டியக்காரன்னா யாரை அடிச்சிருக்க நீ? அங்கெல்லாம் வாழை சுருட்டிக்கிற, ஏய் மன்னிப்பு கேளுன்னு உட்காடுறாங்கன்னு வை. நீ இப்போ அங்கே உட்காந்தையில அடித்தவன் நீ மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நீ விட மாட்டேன்னு இப்போ ராம்நாட்டில் மறவர் பூரா உட்காந்து முக்குளத்தோரையும் ஒன்றுபடுத்துறேன்.
ம்
இதான் நீ முக்குளத்தோரை ஒன்றுபடுத்துற லட்சணமா? அவன் நாளைக்கு நாலு இருக்கு இருக்குன்னா தஞ்சாவூர் கல்லனும் ராம்நாடு மறவனும் மோதிக்கிறதா? ஆ, அவனுக்கு உன்னை திருப்பி அடிக்க தெரியாதா? நாளைக்கு நீ அடுத்த வருஷம் வாடான்னு சொல்லி இதை இதை சதின்னு நம்ம சொல்ல முடியுமா முடியாதா?
சதியா என்ன சார் புதுசாக சொல்றீங்க?
ஆமா, நீ இப்போ தஞ்சாவூர் கல்லரு நீ வாட்டில் வந்து இங்கே ஒரு மறவரை அடிச்சுக்கிட்டு இருக்க, இப்படி கிளப்புனா என்ன ஆகும்? இது இங்க இருக்கிற வர்க்க புத்தி, சாதி புத்தி ரெண்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஏங்க தலித்துனா எதுக்குங்க அவன் ஈஸியா கை நீட்டுறான்?
டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டை முதற்கொண்டு அவரை சமாதானப்படுத்த முயற்சிச்சாங்களே, அப்போ அது என்னதான் நடந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பெரும்பெரும் தலைவர்கள்லாம் இவருக்கு ஏன் சமாதானப்படுத்த கேள்வி இருக்கா இல்லையா?
அதாங்க பணக்காரங்குசு நாராதுன்றது மாதிரி தான். போனவன் பூரா அப்படி ஆளு.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று பசும்பொன்னில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு பெருசு பேசும் பொருளாக இன்னைக்கு மாறி இருக்குது. கிட்டத்தட்ட Sridhar Vandaiyar ஒரு பூசாரி அடித்தது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் ஏன் அடித்தாருங்கிற காரணம் கேட்கும்போது சில விஷயங்கள் நிழலாக இருக்கிறது. முதற்கடன் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் களத்தில் விசாரிச்ச வரை என்ன தெரிய வந்திருக்கு?
இல்லை, அந்த நிகழ்வை அந்த பூசாரிகளாக இருந்து நடத்துகிறவங்க அவர் Muthuramalinga Thevar அவருடைய தாய்மாமன் பிள்ளை வகைரா, அந்த மாதிரி அவங்க இரத்த உறவுகளில் தான் அதை எடுத்து செய்கிறாங்க.
ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் தவறியதிலிருந்து இன்ன வரைக்கும் அதான் நடைமுறை. அவங்க தான் அதை எடுத்து செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்போ Sridhar Vandaiyar அவருக்கு நம்ம விசாரித்த அளவில் என்னென்னா, முதல்வர் வர்றாரு வர்றாரு, எதிர்கட்சி தலைவர் வர்றாரு, அரசியல் தலைவர்கள் வர்றாங்க, அது இதுன்னு சொல்லி அவரை தாமதப்படுத்தினதாகவும் அதில் அவர் கோபம் கொண்டதாகவும் சொல்கிறாங்க.
ம்.
இதுதான் சம்பவத்துக்கு மோட்டிவேஷன் சொல்கிறாங்க. இது எதுவுமே ஏற்கத்தக்கதா இல்லை அப்படின்ற நம்முடைய கருத்து.
இல்லை என்ன ம் அதான் அப்போ இந்த மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட பெரும்பாலானோட நம்பிக்கையின்படி அது ஒரு கோயில் மாதிரி இன்னைக்கு பார்க்குறாங்க இல்லையா?
அது
அப்படிங்கும்போது பூசாரியவே அடிச்சதை எப்படி பார்க்குறீங்க ஃபஸ்ட் நீங்கள்?
அதான் அடித்தது கண்டனத்துக்குரியது. நீங்கள் கை நீட்டுற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா? அவர் திரும்ப அடிச்சிருந்தா,
என்ன ஆயிருக்கு?
அவர் உங்களை விட வயதில் இளையவர், உடல் பலத்தில் சுறுசுறுப்பானவர், இன்னும் நாலு அடி சேர்த்து சத்து சத்துன்னு அடிச்சிருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அசிங்கப்பட்டு தற்கொலை பண்ணுவீங்களா? அப்போ இது ஒரு ஆரோக்கியமான நடத்தை அல்ல. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அதில் ஒரு சில நெறிமுறைகள் இருக்குன்னா, ஒன்று அந்த நெறிமுறைகளுக்குள்ள அதை நடத்திட்டு வர பார்க்கணும். அப்படி இல்லை அந்த நெறிமுறையே தப்பாக இருக்குன்னா சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட புகார் பண்ணணும், ஊடகங்களில் அதை தெரிவிக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு பண்பட்ட நடத்தைகளை விட்டுவிட்டு கை நீட்டுவீங்க அப்படின்னா இது வந்துட்டு ரவுடித்தனம் பண்ணுறது. உங்கள்கிட்ட காசு இருக்குது, அது இதுன்னா
இல்லை, ரவுடித்தனம் சொல்கிற வார்த்தை சரியா? அது ஒரு
ரவுடித்தனம் தான், வேற என்ன? அப்புறம் எதுக்கு எப்படி உனக்கு அடிக்க கை வருது? அதான் அவர் திருப்பி அடிச்சிருந்தா திருப்பி அடிச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க?
அது இன்னும் சிக்கலாக இருக்குமே.
ஆ அப்போ ஏதோ நீங்கள் ஒரு, அதாவது அவர் கூட அவருடைய உறவினர், நீங்கள் இன்னும் அரசியல் தலைவர்ல
ம் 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 ம்
மூவேந்தர் என்னது மூவேந்தர் பேரவை வேற வச்சிருக்கீங்க, முக்குளங்களையும் ஒன்றுபடுத்துகிற பொறுப்பு உங்கள் இருக்கு. இதான் நீங்கள் ஒன்றுபடுத்துகிற லட்சணமா? ஆ முக்குளத்துறை ஒன்றுபடுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு குலத்தையோ ஒத்த ஒத்த பயலை ஒன்றுபடுத்த முடியல, ஒத்த பயலை ஒழுங்காக நடத்த முடியல, நீ முக்குளத்தை எங்கிட்ட ஒன்றுபடுத்துவ?
ம் ம்.
அப்போ உங்களுக்கு இப்போ சமூகத்தில் என்ன நடக்குதுன்னா, வேல்யூ உள்ள தலைவர்கள் இல்லைங்க. நல்ல பண்பட்ட ஒரு ஜனநாயகத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய, நல்ல அணுகுமுறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பண்பட்ட தலைவர்களே இல்லை. வர்றது பூரா அல்லு சில்லு, கண்ணு போனது, கை போனது, மூக்கு போனதாக இருக்குது, அலங்கோலமாக தான் இருக்குது எல்லாம்.
இன்னொன்று சொல்,
அரசியல் களமே பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய தலைமைகள் பூரா அலங்கோலமாக தான் இருக்குது, அறப்போடு காப்போடாக தான் இருக்குது.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க,
ஆ
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் அவங்க தரப்புல வந்து என்ன சொன்னாக்கா, அவர் வந்து ஒரு லட்சம் பேருக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்காரு, வருட வருடம் அது ஒரு கடமையை செய்கிறார், தேவர் மீது மிகுந்த பற்று கொண்டவர், ஏதோ ஒரு விதத்தில் உணர்ச்சி வசப்பட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, இது ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி பேசுறாங்க.
சரி, நான் வேணா உங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு சத்து சத்து நாலு அடி அடிக்கவா? என்ன சொல்ல வர்றீங்க?
ஏன் முறையாங்க அது?
ஏங்க நீங்கள் அன்னதானம் போட்டீங்கன்னா அதுக்காக உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது? அன்னதானம் போட்டீங்கன்னா வேறு விஷயமெல்லாம் பேச வேண்டி வரும்.
ம்,
சரியா? அப்படி நீங்கள்லாம் உழைச்சி உழைச்சி பரம்பரையாக உழைச்சி வாங்கின நிலமா அது? நான் கேட்குறேன், தஞ்சாவூர் பக்கம் அந்த பூரா அபகரித்த நிலங்கள்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், நான் பிறக்கும் போதே உங்களுக்கு பூரா ஆயிரம் ஆயிரம் ஏக்கரா வகுந்து கொடுத்தாங்களா? ஆ, வகுந்தா கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் நிலம் பூரா பொது உடைமையாக இருந்ததுங்க. அவன் அவன் தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி ஆக்கிரமிச்சுக்கிட்டா அந்த சொத்துல களவாணித்தனமாக அந்த நிலத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த காசில் ஆடிக்கிட்டு தெரியல. ஆ, வெக்கமெல்லாம் வந்து அடிச்சுவிட்டு நான் அந்த அன்னதானம் பண்ணேன் அந்த தானம் பண்ணேன்னா அதான் நான் சொல்கிறேன், ஒரு பிரியாணி உங்களுக்கு வாங்கி தரேன், நாலு இருக்கு இருக்கிறவா?
சார் என்ன சார் இது நீ பேசி விரண்டாவாக தான் பேசாதீங்க.
ம், ஆமாங்க, அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ம் ம்
இல்லை ஒரு ஒரு ஃபிலாந்திரபிஸ்ட் ஆக்டிவிட்டிக்காக ஒரு பார்பரிக் ஆக்டிவிட்டி ஃப்ரீன்னு வச்சுக்கிறவங்களா? ஒரு மனிதாபிமான நடத்தை, ஒரு காட்டு பயலின் நடத்தை.
ம் ம்
அதுக்கு இதுக்கும் ஒன்றுக்கு ஒன்று இலவசம் எதுவும் கொடுக்குறீங்களா?
ம் ம்
அப்படி எதுவும் ஒரு பண்பாட்டு முறையை வளர்க்குறீங்களா? அப்படி வேணா சொல்லுங்க. திருக்குறள்ல அப்படி எதுவும் சொல்லி இருக்கா?
ம்
ஆ, அன்னதானம் போட்டால் நீ ஒருத்தனை அடிச்சுக்கலாம், ஆயிரம் பேருக்கு அன்னதானம்னா ஒருத்தனை அடிச்சுக்கலான்னு எதுவும் திருக்குறள்ல இருக்கா? நாலடியாரில் இருக்கா? அகநானூரில் இருக்கா? புறநானூரில் இருக்கா? பித்துக்குளித்தனமாக இந்த கே இந்த மாதிரி கேள்விகளை இரிட்டேட்டிங்காக இருக்கு. மனித மாண்புகளை இல்லை, இது பணக்கார திமிரு பிடிச்ச நடத்தை.
அவங்க தரப்புல உள்ளத சொல்றாங்க, அவங்க தரப்பு சொல்றாங்க.
சரிங்களா? பணக்காரனா இருந்தா அவன் குசு நாராதுன்ற மாதிரி பணக்காரனா இருந்தா என்ன வேணா நடத்த செய்வான். உடனே அதுக்கு சப்போர்ட்டா கேள்வி கேட்குறது, ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டார்ல, ஏன் அவர் அடிச்சா வாங்கிக்கிற மாட்டாரா? இது கேள்வியா அது?
அப்படி சொல்ல முடியாதுல்லங்க, அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்கன்னு சொல்றோம் நாங்க.
ஆ, சொல்றது தான் நானும் சொல்றேன்.
ம் இல்லை நான் ஏன்னா அதை அதை தாண்டி இன்னொரு விஷயம் அங்கே என்ன நடந்துக்குனாக்க, யாரை சமாதானப்படுத்த வேண்டுமோ அவரை சமாதானப்படுத்தப்படாமல் இவர் தானே சமாதானப்படுத்திருக்காங்க.
நான் அதான் பிரியாணி யாருக்கா வாங்கி தரேன், கூப்பிட்டு வாங்க அடிச்சுக்கிடுவோம்.
டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டை முதற்கொண்டு அவரை சமாதானப்படுத்த முயற்சிச்சாங்களே. அப்போ அது என்னதான் நடந்துன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பெரும்பெரும் தலைவர்கள்லாம் இவருக்கு ஏன் சமாதானப்படுத்த கேள்வி இருக்கா இல்லையா?
அதாவது பணக்காரன் குசு நாராதுன்றது மாதிரி தான்.
ம் ம்
போனவன் பூரா அப்படி ஆளு. சரிங்களா? இவன் பூரா எப்படி ஆளு? டயர் நக்கிகளும் இந்த சேர் நக்கிகளும் கார் நக்கிகளும். சரியா?
ம்
சேருக்கு அடியில் ஊறி போனவனும் காலுக்கடியில் ஊறி போனவனுமா இருக்கான். இவன் Sridhar Vandaiyar நிலப்பழத்துக்காரன், சொத்துக்காரன். அப்புறம் அவன்கிட்ட அப்படி அவனைத்தான் சமாதானப்படுத்த போவாங்க. அவர் பாவம் ஒரு தோற்றத்தில் எளிமையாக இருக்காப்புல, கருப்பாக இருக்காப்புல, சட்டை ஓடாமல் இருக்காப்புல, நகை போடாமல் இருக்காப்புல, அப்போ ஈஸியாக கை நீட்டுவான்ல. இது இங்கே இருக்கிற வர்க்க புத்தி, சாதி புத்தி ரெண்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஏங்க தலித்துனா எதுக்குங்க அவன் ஈஸியாக கை நீட்டுறான்?
அவங்க தலித் ஒன்றும் இல்லை, யார் தலித்துன்றீங்க?
இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஆ,
தலித்துகள் ஏன் எளிதாக தாக்கப்படுறாங்க? இல்லாத மக்களுங்க அவன், அதனால தானேங்க அடிக்கிறான்.
அப்படி சொல்லுங்க. ஓ ஓ ம் ம்
சரியா? ஒரு இராணுவ அதிகாரியா இருக்கான், ஒரு போலீஸா இருக்கான், இல்லை ஒரு பெரிய சொத்துக்காரனா இருக்கான்னா, சரியா, எவனும் கை வைக்க போறதில்ல.
ம்
இதுதான் உலக நடத்தையா இருக்கு.
ம்
அப்ப எளிய சனத்தை ஈஸியாக கை வைக்கிறது. அப்போ அவர் ரொம்ப எளிமையாக அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்க நீங்க பண்பான பண்பான நடத்தை என்பது எளிய மக்களை நீங்க எப்படி நடத்துறீங்கன்றத பொறுத்து, ரைட்டா? உங்களுக்கு மேலே இருக்கிறவனுக்கு மேல மேலே இருக்கிறவங்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்கன்றது இல்லை. இங்க இருக்கிற இந்த பார்ப்பனிய சாதிய அடுக்குமுறையே சொல்லி கொடுக்கறது என்னன்னா, மேலே இருக்கிறவங்கிட்ட அண்டி போ, கீழே இருக்கிறவனை தூக்கி போட்டு அடி.
ம்
அந்த கதை தான் இங்கே நடக்குது. அப்போ உங்களுடைய அரசியல் தலைவராக இருக்க நீ ஒரு சமூகத்துக்கு நான் தலைவராக வர்றேன் அப்படின்னு வெக்கமில்லாமல் வர்றீங்கன்னா அதுக்கேற்ற பண்பாடு வேணும்ல.
ம்
Muthuramalinga Thevar வர்றீங்கன்னா, அவரை பார்த்து வர்றீங்கன்னா அவர்கிட்ட நீ என்னத்தை பார்த்து வர்ற?
ம் ம்
பிரிட்டிஷுக்கு எதிராக போராடினாரே அதை பார்த்து வர்றியா? வாய்ப்பூட்டு சட்டம் போட்டானே அதையும் தாண்டி இருந்தாரே அதுக்காக வர்றியா? இல்லை குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடினாரே அதுக்காக வர்றியா? இப்போ நில நிலங்களை எனக்கு தேவையில்லை, சொத்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி கொடுத்தாரு அதை பார்த்து வர்றியா? ஒன்றும் கிடையாது.
ம்
சாதி ஓட்டை வாங்கணும், அதுக்கு Muthuramalinga Thevar ஒரு ஈஸியான அடையாளம். இந்த அப்பாவி சனம் இழுச்ச வாங்கிங்க Muthuramalinga Thevar னு சொன்னால் நம்மால் நம்மால்ன்ட்டு கூட வந்து தர்றான்ல, அவனை பூரா ஏமாற்றி ஓட்டா மாற்றணும். இதை தாண்டி இவங்களுக்கு வேற லட்சியமும் நோக்கமும் ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த காலங்காலமான இந்த அடிமைத்தனம், அந்த மக்களுடைய ஏமாளித்தனத்தை பயன்படுத்துவதற்காக இப்படி ஒரு அரசியல் பிழைப்புவாத கூட்டம் அலையுது. இன்னைக்கு நீங்க முக்குலத்தோர்ல பாத்தீங்கன்னா அரசியல் தலைமைன்னு பார்த்தா பூரா ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவுக்கு வேலை செய்யறவனா இருக்கான், இடஒதுக்கீடு வேணான்னு சொல்றவனா இருக்கான்.
ம் ம்
சரியா?
முக்குளத்தையும் ஒன்னாக்குன்றான். முக்குளத்தையும் ஒன்னாக்குன்னா அவனுக்கு அவனுக்கு இந்த இடஒதுக்கீடை காலி பண்றது ரொம்ப ஈஸி.
ம்.
தேவர்னு அறிவின்றான்.
ம்.
மொத்தத்துக்கு முக்குளத்தையும் ஒன்னாக்கி தேவர்னு அறிவின்றான். யாரா கேட்டான் உங்கள்கிட்ட? எவ்வளோ பேர் இருக்கிறாங்க மக்கள், எவ்வளோ பேர் சமூகத்தில் இருக்கிறோம், ரைட்டா?
ம். ம்.
பூரா அவன் இவங்கள்ட்ட சொன்னோமா தேவரா மாத்துன்னு?
ம். ம்.
அப்ப அரசாங்கம் எப்படி எப்படி பார்ப்பான்? சந்தோஷம்டான்னு சொல்லிட்டு மொத்தத்தில் இடஒதுக்கீடை காலி பண்ணிட்டு மொத்தமாக தூக்கி பிசியில் சேர்த்து விட்டு போயிடுவேன்.
ஆமா, அதில் நிறைய பேர் எம்பிசி பட்டியல இருக்காங்கல்ல.
அகமுடையார் பிசிக்கு போயிருங்க, எம்பிசிக்கே வராது.
ம். இல்லை, அகமுடைய இப்பயே பிசி தான் இருக்கு.
ஆ அப்ப நீங்க செய்யக்கூடிய வேலை என்ன?
கல்லர்லையும் இருக்காங்க பிசி. பிரமல கல்லர், கொண்ட கொண்ட நாட்டுக்காரர், இவங்க தான் வந்து எம்பிசியில் இருக்காங்க அதிகமாக.
ஆமா, அப்ப நீ செல்ல அப்ப நீ செய்யக்கூடிய வேலை என்ன?
அதெல்லாம் கெட்டுரும் இல்லையா?
மொத்தமா ஆக்குறேன் மொத்தமா ஆக்குறேன்ற பேர்ல யாருக்கு ஒல வைக்கிற?
ம்.
இப்ப இந்த பட்டியல் நீக்க தேவேந்திரரை பட்டியலை நீக்க பட்டியல் நீக்கணும்னு ஒரு குரூப் பேசுறேன்.
ம்.
அவன் பூரா அந்த சங்கிமாரு சங்கிகளா ஆர்எஸ்எஸ் கூட எவன் வாங்கி திங்கிறானோ, பாப்பாங்களுக்கு கழுவிக்கிட்ட எவன் எவன் தெரியுறானோ அவன் பூரா அரசியல் தலைவர்னு சொல்லி பட்டியல் நீக்கம்னு இன்னைக்கு பேசுறான்.
ம். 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 ம்.
அவங்க கேட்டது பெயர் மாற்றம். தேவேந்திரன் கூப்பிடுறது கொஞ்சம் மரியாதையா இருக்கு, சரி விட்டுருவோம், அதுல வரக்கூடிய புராண கதையெல்லாம் விட்டுருவோம்.
ம். ம்.
அவங்க எங்களை இப்படி கூப்பிட்டா நல்லா இருக்கா, ரைட், அவங்க கூ அவங்க விரும்புகிற மாதிரி கூப்பிட்டு கூப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா பட்டியல் நீக்கம் என்பது அவர்களை மொத்தமாக காலி பண்ற வேலை.
ம்.
நீ இப்போ கல்வி பொருளாதார வாய்ப்புகளில் நல்லா படிச்சு வர்ற தலைமுறை, ஒரு தலைமுறை ஒன்றரை தலைமுறையாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதை காலி பண்ணுற வேலை இன்னைக்கு ஷெட்யூல்டு ஷெட்யூல்டு கம்யூனிட்டிஸில் பள்ளர்கள் முன்னேறதுல முதல் வரிசையில் இருக்காங்க, படிப்பில் முதல் வரிசையில் இருக்காங்க. அப்போ இடஒதுக்கீடோட காலி பண்ணி விட்டா அதில் வர்ற குரோத்தை குரோ அந்த வளர்ச்சியினுடைய முதுகெலும்பை ஒடிச்சிடலாம். இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சதி, சரியா?
ம். ம்.
அப்போ இதை செய்யறதுக்கு ப்ராஜெக்டாக போட்டு ஒரு கும்பலை இறக்கி விட்டுருக்காங்க. அவன் பூரா இந்த அரசியல் பிழைப்புவாதி பூரா பெயர் மாற்றத்தை பட்டியல் நீக்கம்னு மாத்திரம்.
ம்.
இதுதான் இன்னைக்கு இப்போ தேவர் தேவர்னு ஒரு பேராக கொண்டு வரணும்னு சொல்லி இந்த இசைக்கு கிசைக்கு வசக்கின்னு யார் யாரோ புதுசு புதுசாக வர்றான், சரிங்களா?
ம். ம். ம்.
திருமாரஞ்சி முருகஞ்சி பூரா பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ட வாங்கி தின்றவங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவங்க வேலை பூரா என்னவா இருக்குன்னா ஒரே தான் தேவரா மாற்று பட்டியல் நீக்கம் பண்ணு மொத்தத்தில் சோழியை பிடிக்கிற வேலையை பார்க்குறான்.
ம். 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 ம்.
ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், அது முக்குளத்தோராக இருக்கட்டும், எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன், எச்சரிக்கையாக இருந்துக்கங்க.
ம்.
இங்க போக வேண்டிய வழி ஆர்எஸ்எஸ் வழியா, பெரியார் வழியா, திராவிட வழியா, ஆரியர் வழியா?
ம்.
நான் தெளிவா இருந்துக்கங்க. நாம போக வேண்டியது திராவிட வழி, நாம போக வேண்டியது பெரியார் வழி. ஆர்எஸ்எஸ் வழிக்கும் ஆரிய வழிக்கும் போனீங்கன்னா இந்த இருக்கிற சலுகையும் இவன் புடுங்க பாக்குறான். இப்ப இடஒதுக்கீடை காப்பாத்திக்கிறணும்னு சொன்னா, இன்னும் ஒரு பத்து தலைமுறையாவது முன்னேற்றத்தை சந்திக்கணும்னு சொன்னா, இந்த பிறக்கி திண்ணிய பிழைப்புவாதிக வந்தவன் போனவன் பின்னால போகாதீங்க, சரியா?
ம்.
தேவர்னு சொன்னாலே மாட்டு கூட்டம் மாதிரி எவனாவது தேவர் சபை தேவர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்லிக்கிட்டு வந்தாலே பின்னால போறத முதல்ல விடுங்க.
ம்.
அவன் யாரு, அவன் எதுக்காக அரசியலுக்கு வர்றான், அவன் பின்னணி என்ன, இதை யோசிச்சு அதுக்கான வேலைகளை செய்யணும். அதை விட்டு விட்டு என்னத்தையாவது வந்தான் படத்தை போட்டான் பிளெக்ஸ் அடிச்சான்னா கூட பின்னால போறதுன்ற அந்த வேலையை விடுங்க.
சரிங்க சார், சரிங்க சார். அப்போ அந்த இதுக்கு இவர் அடித்ததுக்கு என்ன சம்மந்தம்? இவர் ஏன் அடித்தாரு? இந்த அளவு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. குறிப்பாக டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா முதற்கொண்டு ஒரு சமாதானப்படுத்துறாங்கன்னா அது என்ன நடக்குன்னு இருக்குல்ல.
ஏங்க, Muthuramalinga Thevar உறவினர்னு தெரிஞ்சே அவன் அடிக்கிறாங்க, தெரிஞ்சே அடிக்கிறான்.
ஆ.
என்ன சமூக ஒற்றுமையை காப்பாத்துறாங்க ஏன்ற நான்? ஏன் அவன் அரசியல் இல்லாதவன் தலைமையா வந்தா என்ன நடக்கும்ன்றதுக்கு தான் அதை சொல்றேன். Muthuramalinga தேவரனுடைய உறவினர்னு தெரியுதுல, சரி நீ நீ என்ன கட்சி வச்சிருக்க? மூவேந்தர் முன்னேற்ற கழகம், முக்குளத்தோரை ஒன்றுபடுத்துறேன். இதான் நீ முக்குலத்தோரை ஒன்றுபடுத்துற லட்சணமா?
ம்,
அவன் நாளைக்கு நாளைக்கு இருக்கு இருக்குன்னா தஞ்சாவூர் கல்லனும் ராம்நாடு மறவனும் மோதிக்கிறதா? ஆ, அவனுக்கு உன்னை திருப்பி அடிக்க தெரியாதா? நாளைக்கு நீ அடுத்த வருஷம் வாடான்னு சொல்லி ஒரு குரூப்ல இறங்கிட்டு ஒன்று உன்னை அப்படியே இப்படியே போக விட்டுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறியா? அப்போ ஒழுக்கமா நடந்துக்க. அப்ப நீ என்ன சதி பண்ண வந்தியா? ஏற்கனவே இந்த தடவை தான் நீங்க கொஞ்சம் சல்லித்தனம் இல்லாம நடந்துச்சு.
ம், ம்.
இந்த பைக்ல போய்கிட்டு தலையெல்லாம் ஓட்டுறது, அடுத்த அடுத்த சமூகங்களை பத்தி அசிங்கமா கத்துறது, பஸ்ஸு மேலே ஏறிக்கிறது, இந்த பஞ்சாயத்து இல்லாம இளைஞர்களே இப்போ அவன் அவன் பாட்டில் நீட்டா போனா வந்தான், ஊர்வலமா போறான், சத்தம் இல்லாம போறான்.
பஸ்ஸில் பஸ்ஸில் ஆடுறது.
மதுரையிலேயே பாக்குறான், ஆச்சரியமா இருந்துச்சு.
ம், ம்,
சரி, என்னத்தையும் முன்னேறி இருக்கிறான், சிந்திக்கிற அளவுக்கு வந்துட்டான் போல இருக்கு.
ம், ம், ம்,
அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாம நம்ம தலைவரை அவருக்குரிய மரியாதை செலுத்தணுன்ற அளவுக்கு பண்பட்டு வந்திருக்கான் போல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவன் போய் அதை கழகத்தில் தூர்றக்கா போனானா?
ம், ம், ம்.
ஆ, எதுக்கு நீ இப்ப கை நீட்டின? இதை இதை சதின்னு நம்ம சொல்ல முடியுமா முடியாதா?
சதியா என்ன சார் புதுசாக சொல்லிருக்கீங்க?
ஆமா, நீ இப்ப தஞ்சாவூர் கல்லரு, நீ வாட்டில் வந்துங்க ஒரு மறவர் அடிச்சுக்கிட்டு இருக்க, இப்படி கிளப்புனா என்ன ஆகும்? இப்படி இப்படி ஆகுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கா இல்லையா அந்த பிரச்சனையில? அப்போ ஒரு பொறுமை வேணாமா, நிதானம் வேணாமா?
அதுவும் மேற்கொண்டு வேற ஒரு சிக்கல்ல போகும்ல.
இப்போ ஒன்றும் இல்லை, ஏய் மன்னிப்பு கேளுன்னு உட்காடுறாங்கன்னு வை. நீ இப்போ அங்கே உட்கார்ந்தையில அடித்தவன் நீ மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நீ விட மாட்டேன்னு இப்போ ராம்நாட்டில் மறவர் பூரா உட்காந்து என்ன பண்ணிடுவ?
ம், ம். சார் நீ சொல்ற இன்னொரு புதிய போகுது சார், அது வேற சிக்கலாக போய்கிட்டு இருக்கும்ல அப்புறம்.
ஆகும்லங்க, அடிக்கலாமா?
ம்.
கை நீட்டி அடிக்கலாமா? ஆகும்ல. அப்ப நீ உள்பூசலை ஏற்படுத்துறதுக்கு தான் வந்தியா? ஏன் அமைதியா இருக்குன்றக்காக வந்தியா? கலவரத்தை உருவாக்குறதுக்கு வந்தியா? ஆ, இது வரைக்கும் இழுச்சவாயன் தலித்து மேலே ஏவி விட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மரவனும் கல்லனும் அடிச்சுக்கணுன்ற மாதிரி கொண்டு வர பாக்குறீங்களா? இல்லையா? எதிரி யாருன்றதான். எதிரி யாரு?
ம், ம்.
இங்க தொடர்ந்து வந்துட்டு கோயில் உரிமையிலிருந்து, நில உரிமையிலிருந்து, மொழி உரிமையிலிருந்து எல்லாருக்கும் எதிரி யாரு? இங்க ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் எல்லாத்து முக்குலத்தோர் மட்டும் இல்லாம எல்லா கம்யூனிட்டிக்கும் எதிராக இருக்கேன் நல்லா தெரியுது.
ம்.
தமிழ்நாடே பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக கடந்த ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு சும்மா ஓட்டு போட்டு காப்பாத்துறாங்க.
ம், ம்.
திமுக மட்டும் பாஜகவோட கூட்டணிக்கு போக சொல்லு,
ம்.
மக்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருவான், நார் நாரா கிழிச்சிருவான், அவ்வளவு கோபத்துல இருக்கிறான். அப்ப அதனாலதான் திமுக விடாப்பிடியே அந்த கூட்டணி நின்றுகிட்டு இருக்கு இல்லையா?
ம், ம்.
மக்கள் இழுச்சவான், ஏன்னா அரசியல் தெரியாமையா இருக்கிறான். அப்ப இவ்வளவு எதிரி யாரோ அதுக்கு எதிராக எல்லா பேரையும் ஒன்றுபடுத்த வேண்டிய பொறுப்பு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வேணும். அதை விட்டுவிட்டு ஒரு சகோதர கம்யூனிட்டி போய் நீ அடிச்சு கலவரத்தில் இழுத்து விட்டீங்கன்னா நாளைக்கு வட நடக்கிற நல்லது கெட்டதுக்கு யார் பொறுப்பு? ஆ, மாநில அரசு ஒன்றும் செய்யாது. போலீஸை விட்டு ரெண்டு பக்கமும் எஃப்ஐஆர் போட்டு விட்டு போகும். நீ உனக்கு அப்படி தாமதப்படுத்தினாங்க, லேட் பண்ணாங்கன்னா அது யார் காரணம்? போலீஸும் புரோட்டோக்கால் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு கட்சியும் அனுமதி வாங்கியிருப்பாங்க, கால வரிசை இருக்கும். அதில் உனக்கு திருப்தி இல்லை அதிருப்தி இல்லைன்னா போலீஸை கேளு, ஏசிட்ட பேசு, டிசிட்ட பேசு, ஏன் எங்களை மட்டும் காக்க வைக்கிறீங்கன்னு பேசு.
ம், ம்.
அதில் திருப்தி இல்லையா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட புகார் மனு கொடு.
ம், ம்.
நீ இல்லை அவ்வளோ பெரிய தாட்டியக்காரன்னா ஏசி அடி, டிசி அடி, சூப்பரண்ட் அடி.
என்ன சார் சொல்றீங்க? ம்.
நீ பெரிய தாட்டியக்காரன்னா யாரை அடிச்சிருக்க நீ? அங்கெல்லாம் வாழை சுருட்டிக்கிற. அப்போ இது எளிய மனிதர்களை சொந்த கம்யூனிட்டினால் என்ன மயிர் மாதிரி நடத்துறாங்க பாருங்க, எப்படி நடத்துறாங்க பாருங்க. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது.
சரி, இறுதி என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இறுதியா ஸ்ரீதர் வாண்டையாருடைய நடத்தை கண்டனத்துக்குரியது. இந்த முக்குலத்து கம்யூனிட்டிகளுக்கு இடையே தகராறையும் பிளவுகளையும் ஏற்படுத்துகிற சதி நோக்கம் கொண்டது.
அப்படி இல்லைன்னா, நோக்கம் இல்லைன்னா கூட இது போன்ற செயல்கள் இப்படி பிளவுகளை ஏற்படுத்துகிற நோக்கி போயிடும். ஏற்கனவே புரிதல் இல்லாமல் இப்படி தென் மாவட்டங்கள்ல நிறைய கசப்புணர்வு சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கு.
ஓகே,
மூணு சமூகத்தின் மத்தியிலையும் சின்ன சின்ன இடங்கள்ல சில புகைச்சலா வர்றது உண்டு. அப்புறம் யாராவது அங்கே பெரிய ஆளுங்க தலையிட்டு சரியாயிக்கிறது. சரியா? நீங்க இப்படி முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுல செய்கிற சம்பவங்கள் தழும்பா போயிடும், பிளவா போயிடும், ஆறாது, கலவரமாயிரும். அதனால கவனமா செயல்படுங்க என்பதை கண்டனமாகவும் எச்சரிக்கையாகவும் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.